வணக்கம் மாணவர்களே, இப்போ பார்க்க போகிறது என்னது அப்படின்னா சுழல் மின்னோட்டங்கள். சுழல் மின்னோட்டங்களும் மின்காந்த தூண்டல் தத்துவத்தின் அடிப்படையில் தான் உருவாகக்கூடியது. இப்போ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபாரடேயின் மின்காந்த தூண்டல் விதியின்படி ஒரு கடத்தியின் வழியே காந்த பாயம் மாறினால் அந்த கடத்தியில் ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுது. இப்போ கடத்தின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கடத்தி வந்து கம்பி சுருளாக தான் இருக்கணும், இல்லைன்னா கம்பி வடிவத்தில் தான் இருக்கணும், இல்லைன்னா சுருள் வடிவத்தில் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு உலோக கட்டியாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். அப்போ சுழல் மின்னோட்டம் உருவாகக்கூடியது எல்லாமே நல்லா திக்கான பொருட்கள், அதாவது அந்த உலோக கட்டி அந்த மாதிரி பொருட்களை தான் நமக்கு என்ன செய்யும், சுழல் மின்னோட்டங்கள் வந்து உருவாகும். சரியா? சரி, பிறகு கடத்தியானது தகடாகவோ அல்லது தட்டாகவோ இருந்தாலும் அதனுடன் தொடர்புடைய காந்த பாயம் மாறும் பொழுது ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது. ஆனால் வேறுபாடு என்னவெனில் தூண்டப்பட்ட மின்னோட்டம் பாய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட சுற்றோ அல்லது பாதையோ இருப்பதில்லை. இப்போ நம்மளுக்கு நார்மலாக கம்பி சுருளாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன செய்யும், அதோட டைரக்ஷன் வந்து ஒரே சேம், ஒரே டைரக்ஷனாக ஒரே வேயாக இருக்கும். ஆனால் நமக்கு தகடுகளாக இருக்கும் பொழுது இல்லை தட்டாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பாதை இருக்காது. அப்போ தூண்டப்பட்ட மின்னோட்டங்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஒரு புள்ளியை மையமாக வச்சு வட்டப்பாதையில் சுற்றும். அந்த வட்டப்பாதையில் அதோட மின்னோட்டத்தினுடைய திசை வந்து இருக்கும். அந்த மின்னோட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நீர் சுழலை போன்று இருக்கிறதுனால இதுக்கு பேர் என்னது அப்படின்னா சுழல் மின்னோட்டங்கள் அல்லது ஃபோகால்ட் மின்னோட்டங்கள். சரி, அப்போ வந்து சுழல் மின்னோட்டத்துக்கு டெஃபினேஷன் என்னது அப்படின்னா ஒரு காந்தப்புலத்தில் உலோக தகடு இல்லாட்டா உலோக தட்டு வந்து இயங்கும் பொழுது, இல்லைன்னா அந்த காந்த பாயம் வந்து அந்த காந்த பாயம் மாறணும். அப்போ அந்த உலோக தகடு இயங்கலாம், இல்லைன்னா காந்தம் வந்து என்ன செய்யலாம், இயங்கலாம். அப்போ அந்த இயக்கத்தின் காரணமாக காந்த பாயம் மாறும் பொழுது அந்த உலோக தட்டில் நமக்கு என்ன செய்யுது, ஒரு மின்னியக்கு விசை உருவாகுது. அது எப்படி இருக்கும், நீர் சுழல் வடிவத்தில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் என்னது, சுழல் மின்னோட்டங்கள். சரியா? இப்போ அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இதில் கொடுத்துருக்காங்களா. இப்போ வந்து ஒரு மின் காந்தம் எடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஒரு உலோக தட்டு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு அந்த ஒரு ஊசல் வந்து ஊசல் மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த ஊசல் உலோக தகடு ஒரு கட்டியான ஒரு உலோகம் மாதிரி இருக்கும். சரியா? இப்போ மின்காந்தம் யூஸ் பண்ணுறோம். மின்னோட்டம் கொடுக்கும் பொழுது இது என்ன செய்யும், காந்தம் மட்டும் செயல்படும். அதுக்கப்புறம் அதில் ஒரு ஊசல் அமைப்பில் நம்மளுக்கு என்ன வச்சிருக்காங்க, அந்த உலோக தட்டை வந்து வச்சுருக்காங்க. இப்போ என்ன செய்யறோம் அப்படின்னா இப்போ நம்ம இதை ஆன் பண்ணலை அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக இதில் காந்தம் உருவாகி இருக்காது. இப்போ அலைவுற வைக்கிறாங்க. அப்போ அலைவுற வைக்கும்போது என்ன செய்யும், முன்னும் பின்னும் நகருமா. இப்போ நான் என்ன செய்கிறேன், சர்க்யூட்டை க்ளோஸ் பண்ணுறேன். அப்புறம் நம்ம மின்னோட்டம் இந்த காந்தத்து வழியாக பாயும். அப்போ இது வந்து என்ன செய்யுது, ஒரு மின்காந்தம். மின்காந்தம்னா மின்னோட்டம் கொடுக்கும்போது காந்தமாட்டு செயல்படும். அப்போ காந்தமாக என்ன செய்யுது, செயல்பட ஆரம்பிக்குது. இப்போ இந்த காந்தப்புலத்தில் இது என்ன செய்யுது, நம்மளுக்கு என்ன பண்ணுது, இயக்கத்துக்கு உட்படுதா. அப்போ இயக்கத்துக்கு உட்படும் பொழுது நம்மளுக்கு என்ன மாறும், காந்த பாயம் மாறுமா. அப்போ காந்த பாயம் மாறும் பொழுது என்ன செய்யுது, ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுது. அப்போ இந்த மின்னியக்கு விசை தூண்டுறது நம்மளுக்கு என்ன செய்யும், எது மூலமாக தூண்டப்படுது, இதனுடைய இயக்கம். இது வந்து முன்னையும் பின்னையும் நகர்றதுனால மட்டும்தான் அது என்ன செய்யும், அதோடைய காந்த பாயம் வந்து மாறும். அப்போது நம்மளுக்கு ஏற்கனவே லென்ஸ் விதிப்படி நம்மளுக்கு லென்ஸ் விதியில் என்ன பார்த்தோம் அப்படின்னா எது உருவாக்க காரணமாக இருந்துச்சோ அதோடைய அந்த இதை தடுக்கும். அப்போ இதில் நம்மளுக்கு இந்த உலோக தகடு வந்து முன்னும் பின்னமாக நகர்றது மூலமாக தான் இங்கே என்னது உருவாகுது, ஒரு தூண்டப்பட்ட மின்னோட்டம் உருவாகுது. அப்போது நம்மளுக்கு எதை தான் தடுக்கும், இதோட இயக்கத்தை தான் குறைக்கும். அப்போ இயக்கத்தை குறைக்கும் பொழுது இப்போ இங்கே சுழல் மின்னோட்டங்கள் அப்படின்னா அதிகப்படியான மின்னோட்டங்கள் உருவாகும். அப்போ உடனே அதை என்ன செய்யும் அப்படின்னா இதில் மேலே செயல்பட்டு இதை வந்து கரெக்டாக ஓய்வு நிலைக்கு கொண்டு வரும். சரி, அப்போ ஓய்வு நிலைக்கு கொண்டு வரும். அப்போ நம்மளுக்கு என்ன செய்யும், மின்னோட்டம் அடுத்த ஸ்டெப்பில் பாயாது. அப்போ அதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சுழல் மின்னோட்டத்தை குறைக்கிறதுக்காக நார்மலாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தகடுகளாக என்ன செஞ்சுருப்பாங்க, அதை வந்து ஃபுல்லாக கட்டியாக எடுக்காமல் சின்ன சின்ன தகடுகளாக என்ன செஞ்சுருப்பாங்க, யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரி தகடு போன்ற அமைப்புகளாக இருக்கும் பொழுது அந்த அதாவது என்ன கொண்டு வரணும்னா இந்த சுழல் மின்னோட்டத்தை என்ன செய்யலாம், குறைக்கலாம். சுழல் மின்னோட்டம் உருவாகும். சரியா, அந்த சில துளைகள் இடப்பட்ட சுழல் மின்னோட்டம் குறைக்கப்படுகிறது. அப்போ ஓய்வு நிலைக்கு வரும்போது அதிகமான அளவுகள் என்ன செய்யும், மேற்கொள்ளும். அதனால் அதிகமான சுழல் மின்னோட்டம் உருவாகுது. சரியா, இதோடைய குறைபாடுகள் என்னது பார்த்தோம் அப்படின்னா சுழல் மின்னோட்டங்கள் பாயும் பொழுது அதிக அளவிலான ஆற்றல் வந்து என்ன செய்யுது, வெப்ப வடிவில் வந்து வெளிப்படுது. சுழல் மின்னோட்டம் பாயறதுனால ஏற்படும் ஆற்றல் இழப்பு தவிர்க்க இயலாது. அதனால் தகுந்த நடவடிக்கைகள் மூலம். அப்போ இதோடைய முக்கியமான குறைபாடு என்னதுன்னா அதிக அளவில் ஆற்றல் என்ன செய்யுது, வேஸ்ட் ஆகுது. அப்போ அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்னா சிறுமமாக குறைக்கும் வகையில் மின்மாற்றி உள்ளகம் மற்றும் மின்மோட்டார் சுருளி ஆகியவற்றை வடிவமைப்பது. அப்போ அந்த மின்னோட்ட இழப்பு குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டு அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், நம்ம எதில் பயன்படுத்த போகிறோமோ அந்த அமைப்பை வந்து நம்ம என்ன செய்யணும், வடிவமைக்கணும். இந்த இழப்புகளை குறைக்க மின்மாற்றியின் உள்ளகம் ஒன்றுடன் ஒன்று காப்பிடப்பட்ட சிறு தகடுகளால் உருவாக்கப்படுகின்றன. மின்மோட்டாருக்கு கம்பி சுற்றுகள் காப்பிடப்பட்ட கம்பிகளின் தொகுப்பாக என்ன செய்து உருவாக்கப்படுகிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ஒவ்வொரு தனித்தனி சுற்றுகளாக சேர்த்து வச்சுருப்பாங்க. அதனால் அதிக அளவிலான சுழல் மின்னோட்டங்கள் பாய்வதை பயன்படுத்தப்பட்ட மின்காப்பு அனுமதிக்காது. எனவே இழப்புகள் வந்து என்ன செய்யும், சிரமமாக குறைக்கப்படுகிறது.